அருமை இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த வீடியோ மூலியமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் தேவன் நம்மோட பேச இருக்கிற காரியத்திற்கு முன்பதாக நாம் ஜெபத்தோடு ஆரம்பித்து வேத வசனத்திற்குள்ளாக நுழைவோம், ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த சாயங்கால வேளையிலும் தகப்பனே, உம்முடைய இரக்கம் உம்முடைய கிருபை எங்களோட இருக்கட்டும் அப்பா. தேவனே, உம்முடைய வார்த்தையை சொல்ல போகிறோம், படிக்க போகிறோம். இந்த வேளையில் தேவனே எங்களோட நீர் சொல்லித்தரப்போகிற காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் கீழ்ப்படிதலாய் மாறட்டும். அதன்படி உமக்கு பிரியமாய் வாழ்ந்து உம்முடைய செய்கைகளை அப்படியே செய்ய உம்முடைய வார்த்தை என்ன கற்றுத்தருதோ அதற்கேற்றபடி எங்கள் வாழ்க்கை உமக்கு பிரியமானதாய் மாறட்டும். ஒப்பு கொடுக்கிறோம். பாவங்கள் குறைகளை மன்னியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இன்றைய தினத்திற்கு நான் எடுத்துக்கொண்ட பகுதி தேவன் நம்மோடு பேசுகிற காரியம் என்ன பார்த்தீங்கன்னா, எலும்புருக்கி. எலும்பை உருக்குகிற காரியம் என்ன? வேதாகமம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்துல பார்த்தோம் என்றால், சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. எலும்பை உருக்குகிறது ஒரே ஒரு காரியம். அது ஆவிக்குரிய ரீதியாக மட்டும் இல்லை, நம்ம மனசையும் பாதிக்கிற ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறாமை. இந்த பொறாமை குறித்து பைபிள் நிறைய சம்பவம் சொல்லுது. அதில் வந்து யோசேப்பின் சம்பவத்தை பார்க்கலாம். யோசேப்பு என்பவர் யாக்கோபுக்கு வந்து பனிரெண்டு பேர் பிறக்கிறாங்க, பனிரெண்டு பசங்க. அதில் வந்து பன்னிரெண்டாவது பிள்ளை தான் யோசேப்பு. மீதி பேரெல்லாம் அவருக்கு மூத்தவர்களாக இருப்பதனால அண்ணன்மார்கள். அப்போது யோசேப்பு வந்து எப்படிப்பட்டவர்னா உண்மையானவர், தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படுகிற ஒரு சுபாவம் உள்ளவர். தன் அண்ணன்மார்கள் செய்கிற தவறை வந்து சுட்டி காட்டுவார். தகப்பன்கிட்ட போய் சொல்லுவார், அப்பா இந்த மாதிரி என் அண்ணன்மார்கள் இந்த தவறை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி தகப்பன்கிட்ட உண்மையை சொல்லுவார். இதே போலதான் ஆடு மேய்ச்சி கொண்டிருக்கும் பொழுது இவங்க அண்ணன்மார்கள் என்ன பண்ணிடுறாங்க, யோசேப்புடைய அண்ணன்மார்கள் ஆட்டை அடித்து பசிக்கு செஞ்சு சாப்பிட்டுறாங்க. அதை கண்ட யோசேப்பு இதை சொல்லலாம் என்று யோசிக்கும் பொழுது அண்ணன்மார்கள் சொல்றாங்க, இதை சொல்ல வேண்டாம், தகப்பனுக்கு அறிவிக்க வேண்டாம். கேட்டா என்ன சொல்லிக்கலாம், சிங்கம் அடித்து கொன்றது, அதனால் ஆடு பலியாகி விட்டது அப்படின்னு சொல்லிடலாம், தகப்பனை ஏமாற்றலாம், அப்பாவை ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரர்மார்கள் எல்லாரும் ஐடியா செய்யும் பொழுது, பிளான் பண்ணும்போது யோசேப்பு வந்து அந்த பொய்யை வந்து மறைக்கலை, உண்மையை தான் தகப்பன் கிட்ட சொல்லிடுறாரு. அப்பா, இந்த மாதிரி நீங்கள் அனுப்பி கொடுத்த ஆடுகளில் ஒரு ஆடு வந்து எங்கள் அண்ணன்மார்கள் வந்து சாப்பிட்டுட்டாங்க அப்பா, அவங்க வந்து இந்த மாதிரி என்கிட்ட சொன்னாங்கப்பான்னு சொன்ன உடனே தகப்பனுக்கு கோபம். உண்மையை சொல்லிவிட்டால் அண்ணன்மார்களுக்கு கோபம் வந்தது. ஆனால் தகப்பன் இடத்துல சொன்னதுனால தகப்பன் வந்து ரொம்ப அன்பாக இருந்தார். ஏற்கனவே யோசேப்புனா ரொம்ப தகப்பன்மாருக்கு, அதாவது யாக்கோபுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை இன்னும் சொல்லும் பொழுது அவருக்கு ரொம்ப அன்பு, கடைசி ப பையன் மேல அன்பு ரொம்ப கூடிவிட்டது. இது நிமித்தமாக என்ன ஆச்சு, ஏற்கனவே சொல்லாதன்னு சொன்ன விஷயத்த சொன்னதுனால சகோதரர்மார்களுக்கு கோபம் வந்து விட்டது யோசேப்பின் மேல. அதுவும் இல்லாம ஒரு நாள் வந்து தேவன் யோசேப்புக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிறார். அந்த தரிசனத்தை யோசேப்பு பார்த்துட்டு தான் சகோதரர்கிட்ட தான் அப்பா அம்மா கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி எல்லா அரிக்கட்டுகளும் என்னை பார்த்து வணங்குகிறது, அண்ணா நான் பெரிய ஆளா வரப்போகிறேன், சூரியனும் சந்திரனும் என்னை வணங்குது அப்படின்னு சொன்ன உடனேயும் ஏற்கனவே இருந்த எரிச்சல்ல இன்னும் ரெண்டு என்ன ஆயிடுச்சு, இவன் பெரிய ஆளா வரப்போறானா யோசேப்பா, இவன் தரிசனத்தெல்லாம் சொல்றானே, இவனை இப்படியே விட்டா பெரிய ஆளா ஆயிடுவானே என்று சொல்லி அந்த பொறாமை வந்தது பாருங்க. அந்த பொறாமை அவர்களை என்னவாக செய்தது, தான் சொந்த தம்பி என்ற அன்பை விட்டு பிரித்து ஒரு எதிராளியாக பார்க்கும்படி அந்த பொறாமை தூண்டியது. யோசேப்புடைய லைஃப்பை பார்த்தீங்கன்னா, யோசேப்பு உண்மையாக இருந்தார். ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, யோசேப்பை கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அதற்கு முன்பதாக தகப்பன் வந்து என்ன செய்கிறாரு, யாக்கோபு தான் மகனுக்கு ஒரு ஆடையை வந்து ட்ரெஸ் தச்சு தராரு. அது வந்து ரொம்ப கலர்ஃபுல்லான ட்ரெஸ். அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு யோசேப்பு தான் அண்ணன்மாரோட ஆடு மேய்க்க போகும்பொழுது என்ன செய்கிறாங்க, அவரை வந்து கொலை செய்யணுன்ற ஒரு எரிச்சலோட இருக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் யார் மூத்த சகோதரர், அவர் பேர் ரூபன். அந்த மூத்த சகோதரர் அறிவுறு அறிவுறுத்துறாரு, சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம கடைசி தம்பியை கொல்ல வேண்டாம், அது ரத்த பழிக்கு அடையாளம், நாம் என்ன செய்யலாம், குழியில தூக்கி போட்டுடலாம், அதனால நம்ம ரத்த பழிக்கு ஆளாகாம தப்பித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் யோசித்து என்ன பண்றாங்க, யோசேப்பை குழியில போட்டு இந்த மாதிரி யாருன்னா அடிமை வந்தாங்கன்னா அவங்கள யோசேப்பை வந்து விட் விற்று போட்டுடலாம், அடிமையா எகிப்து தேசத்துக்கு அடிமையா விற்று போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, யோசேப்பை குழிக்குள்ள இறக்கி போட்டுடுறாங்க. இதுவும் ஒரு பொறாமைக்கு ஒரு அறிகுறின்னு தான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால், ஒருத்தருடைய வளர்ச்சி வளரும் பொழுது அல்ல ஆரம்ப கட்டத்தில் பழகும் பொழுது அந்த பொறாமையானது வெளிப்படாது. ஒருத்தர் வளர்ந்து முன்னோக்கி போகும் பொழுது இன்னொருவர் அந்த நிலையை பார்த்துட்டு, இவன் நம்ம கூட இருந்தா நம்மளை விட வேகமா வளர்ந்துட்டானே, நம்மளை மிஞ்சி வளர்ந்துட்டானே என்கிற அந்த எண்ணம் தான் பொறாமையை தூண்டுகிறது. யோசேப்புக்கும் அப்படிதான். இவன் ரொம்ப தன்னை வந்து பெரிய ஆளா சொல்றானே, தரிசனத்துல உண்மையா நடந்துருமோ, நம்ம எல்லாரும் இவன் காலில் உழற மாதிரி அந்த நிலை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் சொந்த அண்ணன்மார்கள் தம்பியின் மீது பொறாமை வை வைத்துடுறாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா அதே போலதான் அந்த சம்பவம் நடக்குது. யோசேப்பு அடிமையா எகிப்து தேசத்துக்கு போனாரு. கடைசியில பாத்தீங்கன்னா யோசேப்பினுடைய உண்மை, தேவனுக்கு முன்னாடி அவர் உண்மையா இருந்தாரு. எந்த தப்புக்கும் அவர் துணை போகல, எந்த தவறும் செய்யாம அடிமை நிலையிலிருந்து ராஜாவுடைய பதவிக்கு யோசேப்பு வராரு. அப்போ என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா யாக்கோபு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாரு. ஏற்கனவே யோசேப்பை நான் இழந்துட்டேன், யோசேப்பு வந்து செத்ததாக யாக்கோபு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. தகப்பன் என்ன நினைக்கிறாரு, ஏற்கனவே யோசேப்பு இறந்துட்டான், அண்ணன்மார்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்க, அப்பா தம்பியை இழந்தாச்சு, சிங்கம் அடிச்சு கொன்னுடுச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தகப்பனை ஏமாத்திட்டாங்க. சொந்த அப்பாவை ஏமாத்திட்டாங்க, பையன் தம்பி இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரு நாள் வருது, எல்லாரும் யோசேப்போடைய தயவை நோக்கி ஓடுகிறார்கள். யோசேப்பு வந்து ராஜாவா இருக்கிறாரு. ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த ஆஹ் வேதனை இருக்கு. ஐயோ என் சொந்த அண்ணா என்னை என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, நான் அவங்களுக்கு என்ன தீங்கு நினைச்சேன், இருக்கிற உண்மையை சொன்னோம், தரிசனத்தை சொன்னோம், அதற்காக இப்படி என்னை குழியில தூக்கி போடலாமா, இது தப்பா, நான் செஞ்சது தப்பு இல்லையே, என் அப்பாவுக்கு நான் உண்மையா இருந்தேன், அது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த குழியில தூக்கி போட்டு அடிமையா விட் விற்கப்பட்டு ஒரு தேசத்துக்கு அடிமையா போய் ஒருத்தரும் யோசேப்பை விசாரிக்க ஆள் இல்லை, தான் சொந்த அண்ணன்மார்களை பார்க்க முடியல, அப்பாவை பார்க்க முடியல, அம்மா யாரையும் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த வேதனையில பல வருஷம் கழிஞ்சு திரும்பவும் தான் சகோதரர்கள் வராங்க. ஆனா அவர் ராஜாவா இருக்கிறாரு. ஆனா யோசேப்போடைய அண்ணன்மார்களுக்கு தெரியல, நம்ம பார்க்க போறது நம்ம தம்பியை தான் பார்க்க போறோம், உயர்ந்த ஸ்தானத்துல பார்க்க போறோம். ஆனா யோசேப்புக்கு தெரியுது, ஐயோ நம்ம அண்ணன்மார்கள் நம்மளை பார்க்க வந்திருக்கிறாங்கன்னு அவாய்ட் பண்றாரு, முதல்ல தவிர்க்கிறாரு. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா யோசேப்பு கிட்ட அந்த கசப்பு இல்லை, ஐயோ நம்ம அண்ணன்மார்கள் இப்படி செஞ்சுட்டாங்களேன்ற அந்த கசப்பு இல்லாம தான் சொந்த அண்ணன்மார்கிட்ட சொல்லிடுறாரு, நான் தான் உங்க தம்பி யோசேப்பு, என்னை நீங்க குழியில தூக்கி போட்டீங்களே, இப்ப பாருங்க நான் ராஜாவா இருக்கிறேன், எல்லாம் நல்லதுக்கு தான், கர்த்தர் உங்களை வைத்து என்னை இந்த தீமையை நன்மையா மாற்றி கொடுத்தாரு, இப்ப பாருங்க உங்களை எல்லாருக்கும் போஷிக்க நான் இங்க வந்துட்டேன், எகிப்து தேசத்துல இப்ப என்னை ஆண்டவர் ராஜாவா வச்சுட்டாரு, அதனால கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுவுறாரு. தான் அண்ணன் அண்ணா மக்களை எல்லாம் கட்டி பிடிச்சி அழுது, அவங்களும் ஒன்று சேர்ந்து அழுது எல்லாம் ஒன்னாயிடுறாங்க. அப்ப பாருங்க, பொறாமை கொலை செய்கிற அளவுக்கு கொண்டு போச்சு. இன்னொரு சம்பவத்தையும் நான் சொல்ல விரும்புறேன். காயின் ஆபேல், ஆதாமுக்கு பிறக்கிற அடுத்த வாரிசு பார்த்தீங்கன்னா ஆதாம் சாரி காயின் ஆபேல், இவங்க இரண்டு பேரும் பலி செலுத்துறாங்க. அந்த பலியை வந்து ஆபேலுடைய பலியை தேவன் பிரியமா ஏற்றுக்கொள்கிறார். காயினுடைய பலியை கர்த்தர் வந்து தள்ளி போடுறார். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆபேல் ஆடுகளை மேய்த்தவராக இருந்தார், காயின் வந்து நிலத்துல பயிரிடுகிறவராக இருந்தார், காய்கனிகள். அப்போ அப்ப பாருங்க, ஆபேலுடைய காணிக்க கடவுள் ஏத்துக்கிட்டாருன்னு காயினுக்கு ஒரே முக நாடி வேறுபட்டு எரிச்சல் ஆயிட்டார். என் கடவுள் என் காணிக்கை ஏற்றுக்கொள்ளவே இல்லையே, என் தம்பியோடைய காணிக்கை ஏற்றுக்கொண்டாருன்னும் போது அந்த சம்பவத்தை நான் வாசிக்கணும். ஆதியாகமம் நாலாவது அதிகாரம் ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் உள்ள வசனங்களை பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கேள்வி கேட்கிறாரு காயினை பார்த்து, ஏன்பா நீ நன்மை செஞ்சா உனக்கு மேன்மை இல்லையா, நீ தப்பு செஞ்சா பாவம் உன் வாசற்படியே படுத்திருக்குமே. ஆனா தேவனுக்கு கொடுப்பதில் ஒரு பெஸ்டா ஒரு புத்தம் புதுசா ஆபேல் கொடுத்தாரு. ஆபேல் வந்து சொத்தையானதையும் நாள் பட்டதையும் கடவுளுக்கு வந்து காணிக்கையா கொடுக்கல. ஆனா காயின் வந்து என்ன தப்பு பண்றாருன்னா, கடவுள் தானே அவருக்கு கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்ததுனால தேவன் வந்து காயினை ஏற்றுக்கல. ஆனா ஆபேல் கொடுத்த எல்லா புத்தம் புதுசு ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டெல்லாம் ஏத்துக்கிறார். அதனால தான் சொல்றாரு, நன்மை செஞ்சவனுக்கு மேன்மை இல்லையா, நீ நன்மை செய்யாது இருந்தா பாவம் உன் வாசற்படியில தானே படுத்துக்கிட்டு இருக்கோம். நீ தப்பு செஞ்ச தப்பு செஞ்சினா பாவம் உன் வீட்டு வாசற்படியில தானே இருக்கும், பாவம் உன் கூடயே தானே ஒட்டிக்கிட்டு இருக்கும். நீ நன்மை செஞ்சா உனக்கு மேன்மை தானே. அப்போ என்ன பண்ணிடுறாரு, காயின் வந்து தான் சொந்த தம்பியை கொலை செஞ்சிடுறாரு. வயல்வெளிக்கு இட்டுக்கிட்டு போய் உன்னோட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கொலை செஞ்சிடுறாரு. கொலை செஞ்ச பிறகு ஆபேலுடைய ரத்தம் வந்து தம்பியோடைய ரத்தம் தேவனோட மன்றாடுது. என் அண்ணன்காரன் என்னை என் சகோதரர் என்ன பண்ணிட்டாரு, என்னை கொலை செஞ்சிட்டாரு, அதனால என் ரத்தம் துடிக்குது. ரத்தம் வந்து தேவனோட மன்றாடும் பொழுது தேவன் கேள்வி கேட்கிறார் ஆண்டவர், ஏன் உன் சொந்த சகோதரனை கொலை செஞ்ச அப்படின்னும் பொழுது அவனுடைய ரத்தம் என்னை வந்து கூப்பிடுது, ஆபேலுடைய ரத்தம் என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு, தேவனே இது நியாயமே இல்லை, உங்களுக்கு நான் பெஸ்டாக தான் படைச்சேன், ஆனா காயின் என் அண்ணன்காரன் ஏன் என்னை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது ஆண்டவர் வந்து சொல்றாரு, உன் தம்பியை நீ கொலை செஞ்சதுனால அவனுடைய ரத்தப்பழி, ஆபேலுடைய ரத்தப்பழி உன் மேல சுமரும் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டுறார் ஆண்டவர். அதன் பிறகு காயினுடைய நிலையை பார்த்தீங்கன்னா காயின் பயந்து போய், ஐயையோ என்னை கொலை செஞ்சு தேவனே என்னை நிர்கதையா விட்டுறாதீங்க, நான் வாழணும், என்னை சாவச்சிடாதீங்க, எனக்கு ஒரு வாழ்வு கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது காயின் தலையில வந்து ஒரு முத்திரை மாதிரி, ஒரு சீல் மாதிரி போட்டு காயினை யாரெல்லாம் கொலை செய்யறாங்களோ அவங்களுக்கு ஏழு பழி சுமரும், ரத்த பழி சுமந்துரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப நல்லவர் பாருங்க. காயினை வந்து அழிக்கல, ஆனா காயினை காப்பாத்தி விட்டுறாரு. சொந்த தம்பியை வந்து கொலை செஞ்ச அண்ணனை தேவன் மன்னிக்கிறாரு. அதுவும் ஒரு பொறாமையின் அறிகுறி, பொறாமை. மூன்றாவதா ஒரு காரியத்தை பார்க்கும் பொழுது தாவீது அவர் வாழ்க்கையிலையும் தான் சொந்த ஆஹ் தகப்பனை போல நேசித்த ஆஹ் ஒருவர் தாவீதுக்கு விரோதமா எழும்பினார். அவர் பேர் சவுல். அவர் தான் முதல் ராஜா, இஸ்ரவேலின் முதல் ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுல். ஆனா சவுலோடைய பொறாமைக்கு காரணம் என்ன? தாவீது மேல ஏன் அவ்வளவு பொறாமைப்படணும்னா, கோலியாத்தை அவர் முறியடிக்கிறார். ஒரு ஆறு அடி மனுஷன், நாலரை அடி மூணரை அடி மனுஷன் வந்து கூழாங்கல்ல வச்சு அடிச்சு விழுத்தின பிறகு அந்த இஸ்ரவேல் ஜனம், அந்த சிட்டியே தாவீதை தான் புகழுது. சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். அப்போ இது இந்த புகழ் பாட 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 ஒரு நாள் சவுல் காதுல வந்து அந்த யுத்தத்துல அந்த யுத்தத்துல தாவீது அந்த பெரிய மனுஷனை வீழ்த்தின பிறகு சவுல் காதுல வந்து விழுது, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம். சவுலுக்கு அந்த எண்ணிக்கையை கேட்ட உடனே, நம்பரை கேட்ட உடனே, என்ன வந்து புகழாம தாவீதை புகழ்றாங்களே, நான் ஆயிரம் பேரை தான் கொன்னு போட்டானா, அவன் தாவீது பதினாயிரம் பேரை கொன்று போட்டானா, இது என்ன விதத்துல நியாயம், நான் ராஜாவா இருக்கும் பொழுது என்ன புகழாம என்னை விட உயர்த்தி அவனை புகழ்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய தினத்திலிருந்து வந்த அந்த கரம் தான் சவுல் வந்து தீர்மானம் பண்ணாரு, தாவீதை எப்படியாவது குத்தி போட்டு அவரை கொலை செய்யணும், ஏன்னா அடுத்த ராஜஸ்தானத்துக்கு தாவீது போயிட்டா நம்ம ராஜ்யபாரம் போயிடுமே, அதிலிருந்து ஒரு பொறாமை வந்து விட்டது. இது நிமி இதுலக்கும் பார்த்தீங்கன்னா சவுல் வந்து கிட்டத்தட்ட மாமனார் என்கிற முறை தாவீதுக்கு. சொந்த மாமனார் தன் மருமகனை பார்த்து பொறாமைப்படுகிற அளவுக்கு மாறிவிட்டது சூழ்நிலை. அப்போ பாருங்க, ஆஹ் சவுல் கொலை செய்ய வேண்டும் என்று வெறியோட சுத்துறாரு. தான் சொந்த மகன் கிட்ட பேசுறாரு, தாவீதோட எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்காத, தாவீதோட எந்த உறவும் வேண்டாம், தாவீதை நீ கூட்டிக்கிட்டு வா, நான் எப்படியாவது வேரோட தாவீதை அழிக்கணும், அந்த ஈசாயின் மகன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த அந்த மகன் எங்க அப்படின்ட்டு ரொம்ப தரகுறைவா தாவீதை பேச பேச தாவீது ஆனா பொறுமையாக இருந்தார். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு அவர் வந்து தப்பித்து கொண்டே போனார். அந்த சூழ்நிலையில தான் சொந்த மாமனார் கொலை செய்ய வகை தேடிக்கிட்டே இருந்தாரு, ஆட்களை அனுப்பிக்கிட்டே இருந்தாரு. ஏன்னா அவர் ராஜாஸ்தானத்துல இருந்ததுனால தாவீதை அழிக்கணும். அதற்கு தளபதி ஆட்கள் மாற எல்லாரையும் விட்டு தாவீது எங்கெல்லாம் இருக்கிறாரோ ரவுண்ட் அப் பண்ணி கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இரவும் பகலுமா தாவீதுக்கு விரோதமா சவுல் இருந்ததுனால அவருடைய அழிவு பார்த்தீங்கன்னா அதையும் நான் குறிப்பிடுறேன். ஒன்னு சாமுவேல் முப்பத்தி ஓராவது அதிகாரம் மூணுல இருந்து அஞ்சு வரைக்கும் உள்ள வசனங்களை வாசித்தீங்கன்னா, எதிர் நாட்டோட ஒரு யுத்தம் வந்த சமயம், அந்த எதிர் நாட்டோடைய பேர் பார்த்தீங்கன்னா பெலிஸ்தியர். அந்த பெலிஸ்திய நாடு இஸ்ரவேல் நாட்டோட போரிடும் பொழுது சவுல் வந்து ராஜாவா, அந்த ராஜாவால யுத்தம் பண்ண முடியல. ஏன்னா சுத்தி வளைச்சிட்டாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா தான் சொந்த மகன் வந்து போர்ல குத்தி முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சாவடிக்கிறாங்க. ஆனா முடியல. பக்கத்து தேச எதிர்நாட்டு ஆட்கள் வந்து இந்த சவுல் ராஜாவாகி இருக்கிற இந்த தேசத்தினுடைய ஆட்களை வந்து எல்லாரையும் கொலை செஞ்சிடுறாங்க. கொஞ்சம் தான் மீதி பேர் அந்த யுத்தத்துல, இல்லைன்னா எதிர்நாடு ஜெயிச்சிரும். அப்போ சவுலுக்கு தெரிஞ்சிடுது, நம்ம வந்து அவ்வளவுதான், நம்ம கதை முடிய போகுது, அவ்வளவுதான். நம்ம பொழுது தான் சொந்த தேசத்தினுடைய தளபதியா இருக்கிற கீழ் தளபதி கிட்ட சவுல் சொல்றாரு, அந்த பக்கத்து நாட்டுக்காரன் என்னை வந்து கொலை செஞ்சு என்னை குத்தி போடாதபடிக்கு நீ என்ன செய், கத்தி ஏத்தி நீ என்னையே கொலை செஞ்சிரு, நான் இப்படியே செத்து போயிடுறேன் அப்படின்னு கட்டளை போடுறாரு. தளபதி வந்து பயப்படுறாரு, ராஜாவே நான் எப்படி உங்களை கொலை செய்ய முடியும், நீங்க ராஜா, அதுவும் தேவனால தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு ராஜா, உங்களை எப்படி நான் கொலை செய்யணும்னு சவுல் யோசிச்சாரு. நம்ம யுத்தத்துல தோத்துருவோம், இதை விட ஒரு அவமானம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறாரு, தான் அறையில இருந்த கத்திய தானே உருவி நட்டு அந்த கத்தி மேல விழுந்து இறந்து போயிடுறாரு. அப்போ பாத்தீங்கன்னா தாவீதின் மேல இருந்த அந்த பொறாமை நிமித்தமா என்ன ஆச்சு, அழிவை நோக்கி சவுல் தானே அவரே தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு அந்த பொறாமை கொண்டு போய் அவரை விட்டது. அப்போ பாத்தீங்கன்னா பொறாமை என்பது எவ்வளவு ஒரு கொடிய வியாதி, எலும்புருக்கியா இருக்கிறது. இன்றைக்கு அப்படிதான் வேலை ஸ்தலமா இருந்தாலும் பள்ளிக்கூடமா இருந்தாலும், இல்ல நம்மளை விட ஒருத்தர் அதிக டார்கெட்ல முன்னேறி போயிட்டாலோ, இல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டு இன்னொரு ஸ்டூடெண்ட்டை காட்டில நல்ல மார்க் எடுத்து நல்ல பேர் எடுக்கும் பொழுதும் இந்த பொறாமையானது என்ன பண்ணுது, எப்படியாவது அவனை பழி வாங்கி அவனை இல்லாம பண்ணிடணும். இது எல்லா இடத்துலயும் இருக்கு இந்த பொறாமை. ஒருத்தர் முன்னேறக்கூடாது, நான் தான் முன்னேறணும், அவன் என்னை காட்டிலும் முன்னேறிக்கிட்டு போறானே, நம்ம அவ்வளவுதானா அப்படின்ற அந்த யோசனையை தூக்கி எறிந்து விட்டு முடிந்த அளவுக்கு நட்பாக இருக்க வேண்டும். அவங்க கிட்ட இருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம், கூட சேர்ந்து ஒத்துழைக்கலாம், தானும் வளரலாம். அதை விட்டுட்டு ஒருத்தரை அழித்து விட்டு அந்த இடத்துல நான் வரணும் அப்படின்ற எண்ணம் அது மிக தவறான எண்ணம். அவர்கள் அவரவர்களுடைய ஸ்தானத்துக்கு அவங்க அவங்க வளரட்டும், தேவன் எனக்கும் ஒரு டைம் தருவார், நானும் வளருவேன் அப்படின்ற நம்பிக்கை இன்றைக்கு அநேகருக்கு இல்லை. அவன் அந்த போஸ்டிங்ல அமர்ந்து விட்டான், அதனால நானும் என்ன செய்யணும், அவன் அழிச்சிட்டு அந்த இடத்துல நான் வரணும்.
அவன் வளரக்கூடாது, எனக்கு தான் அந்த இடம் சொந்தப்பா. இதே பொறாமை யாருக்கு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா லூசிஃபர் ஆகிய பிசாசுக்கு இருந்தது. கடவுளுடைய ஸ்தானத்தையே பிடிக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்டே ஒரு சவால் கொடுத்தான். நான் உன் சிங்காசனத்துக்கு ஏறுவேன், உன்னை வணங்குறவங்களை என்ன வணங்க வைப்பேன். இந்த வார்த்தை எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சாத்தானுக்கு மிகுந்த பொறாமை வந்து விட்டது. தேவனை எல்லாரும் பரிசுத்தர், இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னும் போது சாத்தானுக்கு ஒரே பொறாமை. லூசிஃபர் வந்து ரொம்ப அழகானவன், தேவனுக்கு ஈக்குவலா ஞானத்துல அறிவுல அழகுல எல்லா திறமையிலையும் கடவுள் வந்து விட்டு கொடுக்காம சாத்தானை படைச்சார். நல்ல ஒரு தலைமை போஸ்டிங்ல இருந்தான். அவனுக்குள்ள என்ன ஒரு எண்ணம்னா, நம்ம கடவுளானா என்ன, அவருக்கு கொடுக்க வேண்டிய வணக்கத்தை எனக்கு கொடுத்தா என்ன என்று சொல்லி பொறாமை வந்தது. அந்த பொறாமை தான் அவனை பேச வைத்தது. உன் இடத்த நான் பிடிப்பேன், உன்னை வணங்குறவங்கள என்ன வணங்க வைப்பேன். அந்த வார்த்தை எவ்வளவு ஒரு மோசமான வார்த்தை பாருங்க. பொறாமை ஒருத்தரை அந்த ஸ்தானத்திலிருந்து அழித்து விட்டு தான் அந்த இடத்துக்கு ஏறணும், அந்த பொசிஷன் எனக்கு தான், அது ஒரு விதமான ஒரு ஆணவத்தை கொடுக்கும். அப்படி இருந்த மனிதர்கள் பூமியில நிலையா இருந்ததே இல்லை. அவங்களுடைய ஆயுசு நாட்கள் குறைக்கப்பட்டு செத்து தான் போயிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா பொறாமைப்பட்டவர்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா சுபிக்ஷமா இருந்ததே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. சாத்தானும் அப்படிதான். ஆனா ஆண்டவர் பாருங்க ரொம்ப நல்லவர். அப்படிப்பட்ட பொறாமை பிடிச்ச பிசாசுக்கும் அவகாசத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு பிசாசுடைய நோக்கம் என்னன்னா, இப்ப யார் யாரெல்லாம் இயேசு சுவாமி நீ தெய்வமா ஏற்றுக்கொள்கிறார்களோ அவரை அவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு பாக்கியம்னு பாத்தீங்கன்னா, தெய்வத்தை வந்து அப்பான்னு கூப்பிடுகிற ஒரு உரிமை வருது. அந்த அப்பான்ற ஸ்தானத்தை பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா சாத்தானுக்கு ஏற்கனவே பொறாம, கடவுளுடைய ஸ்தானத்தை நம்ம எடுத்துக்க முடியலன்னு சொல்லி, இப்போ மனுஷங்களை வந்து மனிதர்களாகிய நம்மளை வந்து தெய்வம் என்ன பண்ணிட்டாரு, இயேசு கிறிஸ்துவை நீங்க ஏற்றுக்கொண்ட பிறகு ஞானஸ்தானம் எடுத்த பிறகு என்ன ஒரு உறவு வருதுன்னா, கடவுள் மனுஷன்கிற அந்த உறவு போய் அப்பா மகன் என்கிற அந்த உறவு வருது. அப்போ நெருக்கம் ஜாஸ்தி ஆகுது. அந்த நெருக்கத்தின் நிமித்தமா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து பரலோகம் போகிற அந்த கிருபை கிடைக்குது, பிசாசுக்கு அந்த கிருபை இல்லாம போகுது. அப்போ கடவுள் வந்து மனுஷனை ஏத்துக்கிறாரே, அவன் தப்பே பண்ணிட்டான். ஆதாம் என்ன செஞ்சாரு, பழ பழத்தை சாப்பிடாதன்னு சொன்ன பழத்தை சாப்பிட்டுட்டு பாவத்தை பூமியில அனுமதி கொடுத்துட்டாரு. பாவம் வந்து இன்னைக்கு ஆளுகை செய்யுது. ஆனா அப்படிப்பட்ட மனுஷனை மன்னிச்சாரு, நம்மளுக்கு மன்னிப்பே இல்லையே என்று சொல்லி இன்றைக்கு கோபமெல்லாம் யார் மேலனா மனிதர்களாகிய நம்மீது. இயேசு கிறிஸ்துவை வந்து நீங்க ஆண்டவரா அப்பாவா ரட்சகரா ஏற்றுக்கொண்ட பிறகு சாத்தானுக்கு பயங்கர கோபம் உங்க மேலதான் இருக்கும். அப்போ அந்த பொறாமை, அந்த எரிச்சல், அந்த கோபமானது இன்றைக்கும் பிசாசுக்கு இருக்கு. நம்ம கூட அவன் போராடிக்கிட்டே இருக்கிறான் இயேசு கிறிஸ்துவையும் நம்மளையும் பிரிக்க. அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவை வந்து பிரிக்க அநேக சூழ்நிலைகள் நமக்கு வெயிட்டிங்ல இருக்கு. எப்படியாவது இயேசு கிறிஸ்துவை அன்பை விட்டு பிரிக்கணும், பரலோகத்துக்கு போயிடக்கூடாது. அவங்க வந்து அப்பான்னு கூப்பிடுற அளவுக்கு போயிட்டாங்களே, தெய்வத்தை வந்து தெய்வமா கூப்பிடாம அப்பா பிதாவே அப்படின்னு கூப்பிடுகிற அந்த ஒரு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சதுன்னா நமக்கு தான் கிடைச்சிருக்கு. அப்போ இப்ப நம்ம உரிமையா நம்ம கடவுள்கிட்ட போய் நம்ம எது வேணாலும் கேட்கலாம். அப்பான்ற உரிமையில நம்ம ஏசப்பாவோட உரிமையா எது வேணாலும் கேட்கலாம். அவரும் நம்முடைய அப்பா. இந்த பூமியில இருக்கிற தகப்பனை காட்டிலும் பல மடங்கு பெரியவர் தகப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த பாக்கியத்தை மனிதர்களாகிய நாம் பெறக்கூடாது என்று சொல்லிதான் பிசாசு இன்றைக்கு எரிச்சலோட இருக்கிறான். இந்த பொறாமை கொலை செய்கிற அளவுக்கு கொண்டு போச்சு. அந்த பொறாமையின் சுபாவம் யார்கிட்ட இருந்து வந்ததுன்னா பிசாசின் இடத்திலிருந்து வந்தது. இப்படிப்பட்ட சுபாவத்தை நீக்கும்படி நாம் தேவனிடத்துல, ஆண்டவர்கிட்ட, ஏசப்பா கிட்ட ஜெபிப்போம். தேவன் இப்படிப்பட்ட துர் சுபாவத்திலிருந்து நம்மளை விடுவிப்பாரா விடுவிப்பாராக. தேவன் இந்த வசனத்தின் மூலியமாக உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.